விஜய் தான் முதலமைச்சர். அந்த விஜய் முதலமைச்சர் ஏற்றுக்கிட்டு வாங்க யார் வந்தாலும் சரின்னார். எடப்பாடி போவாரா?
Taste Daily. Taste the Daily.
ஊடகங்கள் இணையதளங்கள் வந்து அவருக்கான அந்த வாக்கு சதவீதம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது.
ஒரு மாற்றத்திற்கான வாக்கு அனைத்தும் அந்த பக்கம் அக்குமுலேட் ஆகும் அப்படின்ற மாதிரி
அப்போ அதை வச்சு நம்ம சரி பண்ணிடுவோம் அப்படிங்கிற அந்த கான்செப்டில் தான் அவர் ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு அதோ பார்த்து வெற்றி கொடி பறக்குது, ஒரு பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு அப்படிங்கிற மாதிரியெல்லாம் பேசினார்.
பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு.
தொண்டர்களையும் பொதுமக்களையும் ஏமாற்றுவதற்காக பலகீனமான நிலையில் அதிமுக இருப்பதால் இந்த நிலைப்பாட்டை திரு எடப்பாடி எடுத்து ஊர் ஊராக பேசிகிட்டு இருக்காரு அப்படின்ட்டாங்க. நீங்கள் பலகீனமான நிலையில் இருக்கிறதுனால ஊர் ஊருக்கு போய் அழைப்பு விடுக்கிறீங்க, ஒருத்தர் கூட அந்த அழைப்பை ஏற்கவே இல்லை. இவர் எப்படி தேர்தலை சந்திக்க போகிறாருங்கிறது தான் இப்போ மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. உட்கட்சி பிரச்சனை என்பது இதுவரைக்கும் ஓபிஎஸ், சசிகலா, தினகரன் அவர்கள் எதிர்ப்பு நிலையிலே இருந்தது. இப்போ கொங்கு மண்டலத்திலிருந்தும் ஒரு எதிர்ப்பு வந்துருச்சு. அவர் எப்படி முதலமைச்சர் பொறுப்பை ஏற்றாருங்கிறது உலகம் பூரா தெரியும், இன்றைக்கும் போயிட்டுருக்கு வலைதளங்கள். ஆனால் அந்த திருமதி சசிகலாவே யார் அந்த சசிகலா, அண்ணா திமுகவுக்கும் இவருக்கும் என்ன சம்பந்தம்னு பேச தொடங்கிட்டார். திரு எடப்பாடி பழனிசாமி என்கிற தனி மனிதனுடைய செயல்பாடுகள் சரியில்லை. கட்சியை தலைமை பொறுப்பு ஏற்றுட்டு கட்சியை கட்டுக்கோப்பாக மூத்தவர்களை எல்லோரையும் அரவணைத்து கொண்டு செல்லணும் அப்படிங்கிற அந்த பார்வை அவருக்கு இல்லை என்பதால் தான் இந்த எதிர்ப்பு குரல் கிளம்பி இருக்கிறது. கட்சி ஒன்றுபட்டால் தான் 2026 ஜெயிக்க முடியுங்கிறது யதார்த்தம். பொதுவெளிகளில் மக்கள் மத்தியில் இருக்குது. திமுகவுக்கு எதிராக தீவிரமாக களமாடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் சோர்ந்து போயிட்டாங்க. 1 கோடிக்கும் மேற்பட்ட தொண்டர்கள் வாக்களிக்கவே போகலை. அரசியலையே ஒரு வர்த்தக சூதாட்ட களமாக மாற்றிட்டாங்க அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். இது மிகப்பெரிய அளவில் ஒரு ஜனநாயகத்திற்கு ஒவ்வாத ஒரு செயலாக தான் நம்ம பார்க்குறோம். நீங்கள் தமிழ்நாட்டை பொறுத்தளவில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகம், இந்த இரண்டு தான் பிரம்மாண்ட கட்சிகள். அப்போ இவர் பிரம்மாண்ட கட்சி பிரம்மாண்ட கட்சின்னு அடையாளப்படுத்தியது விஜயனுடைய தவெக.
Naadhas நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பல பரபரப்பான கட்டங்களை நோக்கி நகர்ந்து கொண்டு வருகிறது. அது குறித்து விவாதிக்க மூத்த பத்திரிகையாளர் திரு துரை கருணா அவர்கள் முன்னிணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
தவெகவுடைய பொதுக்குழு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அதிமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு எண்டு கார்டு போட்ட மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. குறிப்பாக ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தீர்மானங்களில் விஜய் தான் முதல்வர் வேட்பாளர், 2026 விஜய் தான் முதல்வர் வேட்பாளர் அப்படின்ற மாதிரியான விஷயங்களில் தவெக வந்து பொதுக்குழு தீர்மானத்தில் ஏற்றிருக்காங்க. இதன் மூலியமா அதிமுகவுக்கு வந்து ஒரு சிக்னலை வந்து சொல்கிறாங்களா, நாங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட், அதனால் உங்களோட கூட்டணி வேணாம் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் வந்து TVK வந்திருக்கு. அப்படி இல்லை அப்படின்னா விஜயோடைய தலைமையை ஏற்றுக்கிட்டு எடப்பாடி அவர்கள் வருவாரா? அதிமுகன்ற ஒரு பெரிய கட்சி விஜயோட தலைமையை ஏற்றுக்கிட்டு 2026 தேர்தலை சந்திக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் திரு எடப்பாடி ஒற்றை தலைமை என்று வந்ததற்கு பிறகு நாளுக்கு நாள் அது ஒரு சரிவை பின்னடைவை நோக்கி போயிட்டுருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம். 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு அது வெளிப்படையாகவே பட்டவர்த்தனமாக தெரிஞ்சது. ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு 7 முறை தமிழ்நாட்டில் ஆட்சி கட்சியாக இருந்தது. மரியாதைக்குரிய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் 77, 80, 84 ஒரு மகத்தான வெற்றியை பெற்று 10 ஆண்டுகளுக்கு மேலே ஒரு நல்லாட்சியை கொடுத்தாரு. அதற்கு பிறகு கட்சியை கட்டி காப்பாற்றி வளர்த்தெடுத்த செல்வி ஜெயலலிதா அவர்களுமே 91, 2001, 2011, 2016ன்னு ஒரு 4 முறை இந்த கட்சியை ஆட்சி கட்சியாக வச்சுருந்தார். கட்சி தொடங்கி 52 ஆண்டுகளில் ஒரு சரிவை பின்னடைவை நோக்கி திரு எடப்பாடி பழனிசாமி கொண்டு போயிட்டாருங்கிற குற்றச்சாட்டு இருக்குது. அது உண்மையான குற்றச்சாட்டும் கூட. அதனால தான் அவர் இப்போ இந்த விலக்கி வைக்கப்பட்டவர்கள், விலகிச் சென்றவர்கள் ஒரு 8-10% வாக்குகள் இருந்தாலும் கூட நம்ம தமிழக வெற்றி கழகத்தை அவருக்கு 10-15% வரும்னு சொல்லி பரவலாக பேசப்படுகிறது. நிரூபிக்கப்படாத வாக்கு என்றாலும் பல ஊடகங்கள், இணையதளங்கள் வந்து அவருக்கான அந்த வாக்கு சதவீதம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது.
ஒரு மாற்றத்திற்கான வாக்கு அனைத்தும் அந்த பக்கம் அக்குமுலேட் ஆகும் அப்படின்ற மாதிரி
அப்போ அதை வச்சு நம்ம சரி பண்ணிடுவோம் அப்படிங்கிற அந்த கான்செப்டில் தான் அவர் ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு அதோ பார்த்து வெற்றி கொடி பறக்குது, ஒரு பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு அப்படிங்கிற மாதிரியெல்லாம் பேசினார்.
பிள்ளையார் சுழி போட்டாச்சே,
ஆனால் இதில் ஒரு உண்மையை அவர் எடப்பாடி உணர மறந்துட்டார். ஏன்னா தொடக்கத்தில் முதல் முதல்ல தாவேக்காவனுடைய கொடியேற்று விழா நிகழ்ச்சி நடந்ததில்ல. அந்த நிகழ்ச்சி முடிந்த அடுத்த நாளே வலைதளங்களில், இணையதளங்களில், மற்ற பத்திரிகைகளில் கூட தவெக அதிமுக கூட்டணிக்கு வருது அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்திகள் வந்த உடனே அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், இல்லை ஒருபோதும் அப்படி எந்த முடிவும் எடுக்கலை, நாங்கள் அதிமுகவோட போக மாட்டோம் அப்படின்னாங்க. அடுத்து விக்கிரவாண்டி கூட்டத்தில் மாநாடு நடத்துகிற போது அதில் வந்து தீர்மானம் போட்டாங்க, ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தவெகா தான், விஜய் தான் முதலமைச்சர் அப்படிங்கிற மாதிரி அப்போவுமே பேசப்பட்டது.
முதன்மை சக்தியா இருக்கும்.
அப்போ அப்போவே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அழைப்பை புறக்கணித்து விட்டார்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம். இப்போ கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி தவெகவினுடைய கொள்கை பரப்பு செயலாளராக நிர்மல்குமார் அவர் இல்லை, நாங்கள் கடந்த கரூருக்கு முந்தைய நிலை ஒரு மாத காலத்திற்கு என்ன நிலைப்பாட்டில் இருந்தோமோ அதே நிலைப்பாட்டில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டார்.
நிர்மல்குமார் ஐடி
இவர் ஊர் ஊருக்கு போய் தவெக வரும், மிக பிரம்மாண்ட கட்சி வரும் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிற போது அது தொடர்பாக பேசிய தவெகவினுடைய அடுத்த கட்ட நிர்வாகிகள் தொண்டர்களையும் பொதுமக்களையும் ஏமாற்றுவதற்காக பலகீனமான நிலையில் அதிமுக இருப்பதால் இந்த நிலைப்பாட்டை திரு எடப்பாடி எடுத்து ஊர் ஊராக பேசிகிட்டு இருக்காரு அப்படின்ட்டாங்க. இதில் நான் தொடக்கத்தில் சொன்னேன்ல, ஒரு சரிவை பின்னடைவை கொண்டு வந்து சேர்த்துருக்கிறாரு. அதில் மூல காரணமே இதுதான். நீங்கள் ஒரு வலிமை மிக்க ஒன்றுபட்ட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருந்தால் அதுதான் தமிழ்நாட்டினுடைய ஆகப்பெரிய கட்சி. அந்த கட்சியோடு உங்களுக்கு தேர்தல் உடன்பாடு வைப்பதற்கு எந்த தேசிய கட்சியானாலும் மாநில கட்சியானாலும் உங்களை தேடி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மாளிகைக்கு வரும். ஆனால் நீங்கள் பலகீனமான நிலையில் இருக்கிறதுனால ஊர் ஊருக்கு போய் அழைப்பு விடுக்கிறீங்க. ஒருத்தர் கூட அந்த அழைப்பை ஏற்கவே இல்லை.
கம்யூனிஸ்ட்டை கூப்பிட்டாரு வரல, விசிகாவை கூப்பிட்டாரு வரல, விஜயை கூப்பிட்டாரு வரல, சீமானை கூப்பிட்டாரு வரல.
அல்ல, ஆமாம்,
தமிழ்நாட்டில் நாம தான் பெரிய கட்சின்ற விஷயத்தையே மறந்துட்டாரா எடப்பாடின்னு ஒரு கேள்வி வருதுல்ல.
கூட இருந்த தேமுதிகவே வரல. அவர் அடுத்ததுக்கு ஒரு அக்ரிமெண்ட்டே போட்டு எம்பி சீட்டு கொடுத்ததுக்கு பிறகு இன்னும் திமுகவோட தான் அவங்க பேசிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறாங்க.
குறிப்பாக அந்த எம்பி சீட்லையுமே வந்து ஏமாத்திட்டார் எடப்பாடின்ற மாதிரி விஷயங்கள் பார்க்க வேண்டியது இருக்கு.
ஆமாம் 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 ஆமாம்.
ராஜ்யசபா சீட்டு தரதா சொல்லியிருந்தாரு, ஆனால் அடுத்த வாட்டி தரேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டார்.
அடுத்த வாட்டி தரேன்னு அதுக்கு கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காங்க, ஒப்பந்தமெல்லாம் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லியும் கூட அவங்களுமே வரல. 2024 கூட இருந்த ஒரே ஒரு பார்ட்டி எஸ்டிபிஐ, அதுவும் இல்லை, போயிடுச்சு. அப்போ இந்த நிலையில் இவர் எப்படி தேர்தலை சந்திக்க போகிறாருங்கிறது தான் இப்போ மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. உட்கட்சி பிரச்சனை என்பது இதுவரைக்கும் ஓபிஎஸ், சசிகலா, தினகரன் அவர்கள் எதிர்ப்பு நிலையிலே இருந்தது. இப்போ கொங்கு மண்டலத்திலிருந்தும் ஒரு எதிர்ப்பு வந்துருச்சு.
செங்கோட்டை
வெறும் டெல்டா மாவட்டம், தென் மாவட்டங்கள், முக்குலத்தோர் தான் அந்த லாபி பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரியான அந்த பிரச்சார விமர்சனங்கள் இருந்ததில் இன்றைக்கு கொங்கு மண்டலத்திலிருந்தே வந்துருச்சு.
கொங்கு விசஸ் முக்குலத்தோர் அப்படின்ற மாதிரி விஷயம்.
கொங்கு மண்டலத்தில் தமிழகம் முழுவதும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முகமாக அறியப்பட்ட திரு செங்கோட்டையன் அவர்களே போர்க்கொடி தூக்கி வந்திருக்கிறாருங்கிற,
குறிப்பாக எடப்பாடியெல்லாம் லிஸ்ட்லேயே இருக்கிறதுக்கு முன்னாடி அடுத்த முதல்வர் யாரா இருப்பாங்கன்னு கேட்டப்போ செங்கோட்டையன், செம்மாலை இவங்களோட பெயர்கள் தானே வந்து இடம்பெற்றிருக்காங்க
இவர் தான் அப்படிங்கிற மாதிரி. ஆமாம், அந்த 122 சட்டமன்ற உறுப்பினர்கள் கூவத்தூருக்கு போன போது கிட்டத்தட்ட 80-90 பேர் எடப்பாடியை ஏற்கலை, திரு செங்கோட்டையன் தான் வரணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாங்க. அப்போ ஒரு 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 பெரிய பொருளாதார நெருக்கடின்னு வச்சுக்கோமே, அது வந்து சரியாக பொருளாதார ரீதியாக திரு செங்கோட்டையன் இல்லை அப்படிங்கிறதுனால தான் இந்த வாய்ப்பு திரு எடப்பாடிக்கு போயிடுச்சு.
எடப்பாடி கிட்ட.
திரு செங்கோட்டையன் அவர்களும் டிடிவி தினகரன் உள்ளிட்ட திருமதி சசிகலா அவர்களும் எல்லோரையும் எம்எல்ஏக்களை சமாதானப்படுத்தி எல்லோர்கிட்டையும் கையெழுத்து வாங்கின வேலையே திரு டிடிவி தினகரன், செங்கோட்டையன் தான் வாங்கியிருக்கிறாங்க.
செங்கோட்டையன்
அவர் இவரை தான் முதலமைச்சராக நம்ம தேர்ந்தெடுக்கிறோம், அந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்டமன்ற கட்சி தலைவராக திரு எடப்பாடி பழனிசாமியை தேர்வு செய்கிறோம் அப்படின்னு இந்த 122 பேரும் கையெழுத்து போடணும். அப்போ பல பேர் மறுத்திருக்காங்க, ஏங்க அவரை கொண்டு போய் போட்டு அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொன்னபோது எல்லோரையும் சமாதானப்படுத்தி அவரை அறிவிச்சிட்டாங்க.
அறிவித்து அவர் எப்படி முதலமைச்சர் பொறுப்பை ஏற்றாருங்கிறது உலகம் பூரா தெரியும். இன்றைக்கும் போயிட்டுருக்கு வலைதளங்கள். ஆனால் அந்த திருமதி சசிகலாவே யார் அந்த சசிகலா, அண்ணா திமுகவுக்கும் இவருக்கும் என்ன சம்பந்தம்னு பேச தொடங்கிட்டார். அப்போது அவருக்கு எதிரான நிலைப்பாட்டை எடுத்தவர்கள் எல்லோருமே இவங்க அண்ணா திமுகவுக்கு எதிரான நிலைப்பாட்டை எடுக்கிறாங்க அப்படின்னு கொண்டு போகிறார். இல்லை, திரு எடப்பாடி பழனிசாமி என்கிற தனி மனிதனுடைய செயல்பாடுகள் சரியில்லை. கட்சியை தலைமை பொறுப்பு ஏற்றுட்டு கட்சியை கட்டுக்கோப்பாக மூத்தவர்களை எல்லோரையும் அரவணைத்து கொண்டு செல்லணும் அப்படிங்கிற அந்த பார்வை அவருக்கு இல்லை என்பதால் தான் இந்த எதிர்ப்பு குரல் கிளம்பி இருக்கிறது. நீங்கள் இப்போ புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற போது அந்த திமுகவினுடைய எல்லா வெற்றிகளுக்கும் காரணமாக இருந்தார். 1957 தேர்தலிருந்து 57, 62, 67 தேர்தல் வரைக்குமே, ஆமாம் 71 தேர்தல் வரைக்குமே இருந்தார்.
71 தேர்தல் வரைக்கும்
பெரிய அளவில் அன்றைய தினம் 71லாம் ஒரு 8-9 படம் அவர் கையில் இருந்தது. அந்த படப்பிடிப்புகளாம் ரத்து செய்துட்டு இரவு பகல் பாராமல் சுற்றுப்பயணம் செஞ்சதுனால தான் 184 இடங்களில் வெற்றி பெறக்கூடிய மிகப்பெரிய வாய்ப்பு கிடைச்சது. அப்படி இருந்தார். அப்போ ஆட்சி அதிகாரத்திற்கு வந்த திரு கருணாநிதி அவருடைய செயல்பாடு சரியில்லை. பொதுவெளிகளில் நிறைய விமர்சனங்கள் வருது. பெருந்தலைவர் காமராஜ் உட்பட பலருமே திமுகவினர் சொத்து சேர்க்கிறார்கள், லஞ்ச ஊழலில் ஈடுபட்டாங்க, நிர்வாக சீர்கேடு, இந்த மாதிரி குற்றச்சாட்டு வருகிற பொழுது முயற்சி மேற்கொள்கிறார். இது எப்படியாவது நம்ம இந்த இது பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவே அவர் அன்றைக்கு கட்சியில் முக்கிய நிர்வாகிகளாக இருந்த பேராசிரியர் அன்பழகன், பாபு சண்முகம், எஸ்.எஸ்.
சைலண்ட் பண்ணணும்
ராஜேந்திரன் உட்பட பலர்கிட்டையும் கலைஞர்கிட்ட சொல்லுங்கள், இது மாதிரி வெளியில் இருக்குது, கொஞ்சம் கட்டுப்படுத்தி கொண்டு போனால் தான் நமக்கு மக்கள் மத்தியில் ஒரு நல்ல பேர் இருக்கும். ஏன்னா அண்ணா வந்து பல வாக்குறுதிகளை கொடுத்துட்டு போயிட்டார், அண்ணாவினுடைய ஆட்சியின் நீட்சியாகத்தான் இது போகுது அப்படிங்கிற மாதிரிலாம் முயற்சி மேற்கொள்கிறார். முயற்சி மேற்கொண்டு அது பலனளிக்காதனால தான் பொது வெளிகளில் போய் கணக்கு கேட்க வேண்டிய சூழல் வந்துடுது. அதுதான் அவரை வெளியேற்ற வேண்டிய, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை திரு கருணாநிதி வெளியேற்ற வேண்டிய சூழலை உருவாக்குது.
திமுக
நீங்கள் அப்படியே வாங்க, புரட்சித் தலைவர் எம்ஜிஆரோடு 72 கட்சி தொடங்கிய காலத்திலிருந்து அமைப்பாளராக அந்த பகுதி ஈரோடு கொங்கு மண்டல அமைப்பாளராக இருந்து கட்சியினுடைய பல்வேறு போராட்டங்களில் கலந்து சிறை சென்று அவரோடு அணுக்கமாக பயணித்தவர். 1976 தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற மாநில கட்சி அனைத்து இந்திய அண்ணா திமுக என்று பெயர் மாற்றுகிறது.
எமர்ஜென்சி பீரியட்
அங்கே தான் கட்சியினுடைய கொடியினுடைய அந்த அடையாளத்தை பேரறிஞர் அண்ணா உருவம் உரித்ததை கைகளில் பச்சை குத்தி கொள்ள வேண்டுங்கிறார். இப்போ இதுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை எடுத்ததில் நம்ம பல பதிவுகளில் பேசியிருக்கோம். மூத்த தலைவர்களாக இருந்தாங்க. அந்த சிறப்பு பொதுக்குழுவை நடத்துகிற பொறுப்பு போடுறார் அரங்கநாயகம், திருப்பூர் மணிமாறன், திரு கே.ஏ. செங்கோட்டையன். அந்த செங்கோட்டையன் தான் பொருளாளர் பொறுப்பை எடுத்து அந்த மாநாட்டை வெற்றிகரமாக நடத்தி, அந்த மாநாட்டை நடத்தி முடித்ததற்காக அவருடைய முதுகில் தட்டி கொடுத்து அதே மேடையில், பொதுக்குழு மேடையில் திரு செங்கோட்டையனை பாராட்டியவர் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர். இப்போ அவர் இந்த கட்சியினுடைய நலன் முக்கியம், கட்சியின் எதிர்காலம் முக்கியம், கட்சியை நம்பி இருக்கிற தொண்டர்களின் அரசியல் வாழ்வு முக்கியம் என்று கருதித்தான் அந்த 6 பேரோட போகிறார்.
முயற்சி மேற்கொள்கிறார். அப்போது கட்சி ஒன்றுபட்டால்தான் 2026 ஜெயிக்க முடியுங்கிறது யதார்த்தம் பொதுவெளிகளில் மக்கள் மத்தியில் இருக்குது. திமுகவுக்கு எதிராக தீவிரமாக களமாடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் சோர்ந்து போயிட்டாங்க. 1 கோடிக்கும் மேற்பட்ட தொண்டர்கள் வாக்களிக்கவே போகலை. அப்போ 82 லட்சம், 80 லட்சம், 88 லட்சமோ 90 லட்சம் அளவுக்கு தான் வாக்குகள் போயிருக்கு.
அவ்வளோதான் ஓட்டே வாங்குறேன்.
திரு எடப்பாடியே சொன்னார்ல, கிட்டத்தட்ட 2 கோடியே 16 லட்சமோ 14 லட்சம் உறுப்பினர் அட்டைகளை நாங்கள் விநியோகிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு.
உறுப்பினர்கள்
அப்போ 1 கோடிக்கு மேற்பட்டவர்கள் வரலை, வாக்களிக்க போகலை.
வாக்களிக்கவே வரல.
அப்போ இதில் நீங்கள் 88 90 லட்சம் அப்படின்னாலுமே இந்த 90 லட்சமே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் வாக்குகளா அப்படிங்கிறதை நம்ம பார்க்கணும். ஏன்னா இதில் அதிமுகவுடைய ஆதரவாளர்கள், அனுதாபிகள், கூட்டணி கட்சிகளை சேர்ந்தவருடைய வாக்கு இருக்கும். அதனால் அப்படி அதையெல்லாம் கழிச்சிட்டு பார்த்தா ஒரு 30-40 லட்சம் தான் திரு எடப்பாடிக்கான வாக்குகளாக, அவர் தலைமையிலான அதிமுக வாக்குகளாக இருக்கும் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். அப்போ இவ்வளவு ஒரு மோசமான நிலைக்கு இந்த கட்சியை கொண்டு சென்று விட்டார் என்பதற்காக தான் இந்த முயற்சியை மேற்கொள்கிறார்கள். அந்த அவர் சந்திச்சுட்டு வந்த அடுத்த ஒரு வாரத்திலேயே அந்த பகுதிகளில் கொங்கு மண்டலத்தில் திரு செங்கோட்டையனுடைய ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்கிறவங்களை பூரா கட்சியிலேருந்து அப்படி இப்படி சைலண்ட் பண்ணுறாங்க. அவருக்கு எதிராக இருக்கிறவர்களை மாநில பொறுப்பு, மண்டல பொறுப்புன்னு கொண்டு வர்றாங்க. ஒரு மாத காலத்தில் நிர்வாகிகள் கூட்டம் தலைமை கழகத்தில் நடக்கிற பொழுது திரு செங்கோட்டையனுக்கு எதிராக 2 பேர் பேசுகிறாங்க, அதை அனுமதிக்கிறார். அப்போ இந்த தொடர் நிகழ்வுகளை பார்த்து கட்சியை சரியான திசை வழியில் கொண்டு செல்லவில்லை என்பதற்காக தான் செப்டம்பர் 5 இவர் போர்க்குரல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் வழியிலேயே உள்ளே இருந்து அதை திருத்தணும்னு பார்க்குறாங்க, முடியலைங்கிற போது இந்த நிலைப்பாட்டை எடுக்கிறார்.
இந்த 10 நாள் கெடு அப்படின்றது
அப்போ அவரையும் முதல்ல கட்சியில பொறுப்புகளிலிருந்து எடுக்கிறீங்க. ஒரு பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவருடைய அந்த சிலைக்கு போகிற போது யாரையெல்லாம் ஒருங்கிணைக்க வேண்டும் என்று பொது வெளிகளில் அவர் சொன்னாரோ அவங்கள போய் சந்திக்கிறார். இதை வந்து காரணம் காட்டி கட்சியிலேருந்து விலக்கி வைக்கப்பட்டவர்களை எப்படி சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லி இவரையும் விலக்கி வச்சுறார். இப்போ இது உள்ளுக்குள்ளே நீங்கள் பெரிய அளவில் எம்பி, எம்எல்ஏ, முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் எம்பி எம்எல்ஏக்கள், இப்போ இருக்கிற எம்பி எம்எல்ஏக்கள் அவர் பின்னாடி யார் போனால் அவர் தனியாளாக போயிட்டார் அப்படின்னு. நீங்கள் கட்சியில் காலமெல்லாம் இந்த இரட்டை இலைக்கு வாக்களிக்கிற இந்த 1 கோடி 1.5 கோடி தொண்டர்கள் இருக்காங்களா, அடிப்படை தொண்டர்கள், இவன் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் எந்த அடையாளமும் இல்லாமல் தேர்தல் வந்தால் மட்டுமே போய் ஓட்டு போடுறான். இவனுக்கு ஊடக வெளிச்சம் இல்லை. ஒரு சாதாரண அட்டையை வச்சுட்டு நான் அதிமுக மெம்பருங்க, நீங்கள் வந்து நான் சொல்கிறத போடுங்க, இந்த எடப்பாடி சரியில்லை அப்படின்னு யாராவது போடுவாங்களா? இல்லை. அந்த சைலண்ட்டாக இருக்கான்ல அவன் 70-80% பேர் இவர்கள் பின்னால். யார் பின்னால்? திரு செங்கோட்டையன், திரு ஓபிஎஸ், திருமதி சசிகலா, தினகரன், இவங்க பின்னாடி இருக்கிறாங்க.
டிடிவி
கட்சி ஒன்றுபட வேண்டும், ஒன்றுபட்டால் தான் நான் வெற்றி பெற முடியும்னு நம்ம கடந்த 1-2 பதிவுகளோட நான் சொல்லியிருப்பேன். இந்த அதிமுக எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான இந்த கட்சி நிர்வாகிகள் அடையாள அட்டையை எடுத்துகிட்டு போய் கொடுக்குற பொழுதே சொல்கிறாங்க, ஏங்க இந்த அட்டையை வச்சுக்கிட்டு நாங்கள் போய் எங்கெங்கே ஓட்டு கேட்குறது, கட்சியை ஒன்றுபடுத்திட்டு வாங்க, எல்லோரும் ஒன்று சேர்ந்து வாங்க, கரை வேட்டி கட்டிட்டு போக முடியலைங்க, நீங்கள் எங்கே இருக்கீங்க, இபிஎஸ்டியா ஓபிஎஸ்டியா சசிகலாட்டியா தினகரன்ட்டியா எங்கே இருக்கிற அப்படின்னு கேட்குறான். ஒன்றும் வாங்கப்பா அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு. அப்போ அடிப்படை கீழே இருக்கிற கிளை நிர்வாகிகள்லேருந்து சாதாரண உறுப்பினர்கள் வரையிலும் கட்சி ஒன்றுபட்டால்தான் நாம் வெற்றி பெற முடியும், தேர்தல் களத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்த முடியும் என்கிற கருத்தாக்கத்தில் இருக்காங்க. இதனால் தான் ஒன்றுபடுவோம் வென்று காட்டுவோம், ஒன்றுபடுவோம் வென்று காட்டுவோம் என்கிற கோஷத்தோடு இவங்க போகிறாங்க. தொடர்ந்து திரு எடப்பாடி பிடிவாதம் காட்டுவதால் 2026 நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய தோல்வியை சந்திக்கணும். தெரிந்தோ தெரியாமலோ திமுக ஆட்சிக்கு வருவதற்கு நம்ம வழிவகுத்ததாயிரும். நாம் ஒன்றுபடலைன்னா திமுக ஆட்சிக்கு வந்துருங்கிறது சின்ன பிள்ளை கூட தெரியும்ல. அரசியல் புரிதல் உள்ள சாதாரண ஆட்களுக்கு கூட இது தெரியும்.
கூட்டணி எலெக்ஷனை சின்ன சின்ன
இதைத்தான் திரு ஓபிஎஸ் சொன்னார். நாம் இப்படி ஒற்றுமை இல்லாமல் இருந்தோம்னா மறுபடியும் திமுக ஆட்சிக்கு வந்துடும்னார். எல்லாரும் ஓபிஎஸ்ஸே சொல்லிட்டாரு திமுக பி டீம்னு பேசுகிறாங்க.
2021லுமே பெருசாக ஒரு டிஃப்ரென்ஸ் இல்லை, ரொம்ப மைனர் டிஃப்ரென்ஸ் தானே ரெண்டு பேருமே தோத்துருந்தாங்க. ஏன்னா 70 சீட் ஜெயிச்சிருந்தாங்க. ஒருவேளை டிடிவியோ சசிகலா பண்ணுறவர்கள் வந்து கூட இருந்திருந்தாங்க, சேர்ந்து கண்டெஸ்ட் பண்ணியிருந்தாங்கன்னா இன்னும் ஒரு 20 தொகுதிகள் சேர்ந்து ஜெயிச்சிருக்கிறதுக்கான வாய்ப்புன்றது அதிகமாக இருக்கும்.
நிச்சயமாக அதை தான் 2021 தேர்தலின் போது அமித்ஷா சொன்னார், அமமுக விட்டுற வேண்டாம், அவங்க ஒரு கிட்டத்தட்ட தென் மாவட்டங்களில் டெல்டா மாவட்டங்களில் உள்ள 40 தொகுதிகள், இந்த 40 தொகுதிகளில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நம்முடைய கூட்டணியுடைய வெற்றியை பாதிக்கும், எனவே 15 இடங்கள் நீங்கள் வந்து எங்களுக்கு கொடுங்க என்டிஏவுக்கு, நாங்கள் அமமுகவுக்கு கொடுத்து அக்கமடேட் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னபோது எடப்பாடி பிடிவாதமாக மறுத்துட்டார். 150க்கு மேலே ஜெயிச்சு நான் மீண்டும் முதலமைச்சராக வருவேன்னாரு, விட்டுட்டு போயிட்டாங்க, நடக்கலை. அப்போ இந்த பாதிப்பு நான் என்ன சொல்ல, 2021 40 தொகுதிகளில் அமமுக வந்து செல்வாக்காக இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ 2026 இதில் ஓபிஎஸ் திருமதி சசிகலா இவர்களுடைய ஆதரவு என்பதும் அந்த டெல்டா மாவட்டம் தென் மாவட்டங்களில் அப்படியே ஒரு 40 தொகுதினா ஒரு 80 தொகுதிகளுக்கு மேலே. இப்போ நான் அறிந்த வகையில் அந்த பகுதிகளில் உள்ள 16 நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட 96 சட்டமன்ற தொகுதிகளில் இவர்களுக்கான ஆதரவு வாக்குகள் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய வாக்குகள் இருக்குது. இப்போ கொங்கு மண்டலத்திலிருந்து வந்து திரு செங்கோட்டையன் வந்ததுனால குறைந்தபட்சம் ஒரு 4-5% ஒரு தொகுதிக்கு 5000 10,000 ஓட்டுகள்னாலும் அது அதிமுக வெற்றியை பாதிக்கிற ஓட்டுகள் தானே.
டி நகரில் 137 ஓட்டில் வந்து தோற்று போனீங்க.
146 ஓட்டில் தோத்தார். அதுக்கு முன்னாடி 2001 நினைக்கிறேன் 17 ஓட்டில் கோயம்புத்தூரில்.
CITU Soundararajan ஜெயிச்சுட்டு வந்தார். அவரை எதிர்த்து ஐஎன்டியூசிலேருந்து வந்த அதிமுகவுக்கு வந்த தொழிற்சங்க தலைவர் சின்னசாமி தோத்துட்டார். 17 ஓட்டில் தான் தோத்தார். அதனால் ஒவ்வொரு வாக்குகளும் முக்கியம் அப்படின்னு இப்போ பொதுமக்களும் சரி, அந்த நிரந்தரமாக வாக்களிக்கக்கூடிய வாக்காளர்கள் மத்தியிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டும் என்கிற எண்ணம் உணர்வு இருந்தாலும் இந்த வாக்குகளை பெற்று வெற்றி பெறக்கூடிய அளவிற்கு வலிமை அதிமுகவுக்கு இருக்கு. ஆட்சி மாற்றம்னா மாறி மாறி தான் வந்தது. அப்போ ஒரு வலிமை குன்றிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கிறது இது வெற்றி பெறாது என்கிற எண்ணமும் உணர்வும் வருகிற பொழுது வாக்கு வராது, எங்கேயாவது போட்டுருவாங்க.
இல்லை, கட்டமைப்பு ரீதியாகவும் இது வந்து ஒரு பலவீனப்படுத்தும் மாதிரி சொல்லலாம். இப்போ இன்னைக்கு செங்கோட்டையன் வெளில போனார், நாளைக்கு எடப்பாடி யார் வெளில அனுப்புவாருன்னு தெரியாதுன்னு சொல்லிட்டு கீழே கட்சிக்காக வேலை பார்க்கறத விட சொத்து சேர்க்கறதுக்கோ இல்லை ஏதாவது தனிப்பட்ட அதிகாரங்களை குவிக்கிறதுக்கோ தானே அந்த கட்சிக்காரங்க பாடுபடுவாங்கன்ற ஒரு
அதுதான் இப்போ போயிட்டுருக்கு. இப்போ அரசியலையே ஒரு வர்த்தக சூதாட்ட களமாக மாற்றிட்டாங்க அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். இது மிகப்பெரிய அளவில் ஒரு ஜனநாயகத்திற்கு ஒவ்வாத ஒரு செயலாக தான் நம்ம பார்க்குறோம். இந்த நிலைப்பாட்டை, தன்னுடைய பிடிவாதத்தை திரு எடப்பாடி பழனிசாமி தளர்த்தாவிட்டால் நிச்சயம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், ஏன்னா நீங்கள் ஒரு வலுவான கூட்டணி, மெகா கூட்டணி, மிக பிரம்மாண்டமான கட்சியெல்லாம் வருது அப்படின்னு சொன்னார். எந்த பிரம்மாண்ட கட்சி வந்தது? ஒன்றுமே வரல. இந்த பக்கம் வரல, எந்த கட்சியுமே வரல.
கட்சியே வரல. அதுக்கப்புறம் தான் பிரம்மாண்ட கட்சி.
நீங்கள் தமிழ்நாட்டை பொறுத்தளவில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகம், இந்த இரண்டு தான் பிரம்மாண்ட கட்சிகள். அப்போ இவர் பிரம்மாண்ட கட்சி பிரம்மாண்ட கட்சின்னு அடையாளப்படுத்தியது விஜயனுடைய தவெக அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சுக்கலான்னு வச்சுங்க.
பொதுக்குழு தீர்மானம் போட்டு அசிங்கப்படுத்துறளவுக்கு ஆகி போச்சு இல்லையா?
அவங்களும் எண்டு கார்டு போடுறாங்க. நீங்கள் தொடக்கத்தில் சொன்ன மாதிரி விஜய் தரப்புலேயும் எண்டு கார்டு போட்டாங்க. விஜய் தான் முதலமைச்சர். அந்த விஜய் முதலமைச்சர் ஏற்றுக்கிட்டு வாங்க யார் வந்தாலும் சரின்னார். எடப்பாடி போவாரா? மாட்டார். அப்போ எந்த கூட்டணியை, எந்த வலுவான கூட்டணியை நீங்கள் உருவாக்க போகிறீங்க? பாரதிய ஜனதா கட்சி அதனுடைய என்டி அணியில் 2024 இருந்தவர்கள் ஆட்களை யாரையாவது சந்திச்சிருக்கிறாரா? யாரையுமே சந்திக்கலை. GK வாசனையோ, ஜான் பாண்டியனையோ, இல்லை IJK Parivendhar இருக்கிற அந்த சிறிய கட்சிகளையாவது பார்க்கணும், பார்க்கல. ஏற்கனவே இருந்த ஓரளவுக்கு ஒரு 5-6% வாக்குகள் வைத்திருக்கிற பாட்டாளி மக்கள் கட்சி, அது என்ன நிலை இப்போ? அப்பா கட்சி பையன் கட்சின்னு போச்சு. அப்பா கட்சிக்கும் அக்கா முதன்மை பொறுப்பு வந்துட்டாங்க செயல் தலைவராக. இப்போ அது யாரோட போக போகிறாங்க, எத்தனை சதவீதம் அங்கே இருக்குது, அடிச்சு ஆளுகிற அளவுக்கு அங்கே பிரச்சனைங்க ஓடிக்கிட்டு இருக்கு.
கட்சிக்குள்ள இருக்க எம்எல்ஏவை கட்சிக்காரங்களே அடிக்கிற அளவுக்கான ஒரு சூழ்நிலைக்கு வந்துருந்துச்சு.
அப்போ எதிர்வரும் 2026 தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு இணையான ஒரு வலுவான கூட்டணியை கட்டமைக்க முடியுமா?
திரு எடப்பாடி? அங்கே தான் சந்தேகம்.
இப்போதைக்கு திமுக அலையன்ஸ் இருக்க ஒரு ஸ்ட்ராங்கில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற எதிரில் இருக்க எல்லா கட்சியும் ஒன்றா நின்னா கூட திமுக எதிர்க்க முடியுமான்ற ஒரு கேள்வி இருக்கு.
அதுதான் இப்போ பிரச்சனை. என்னென்னா, திமுகவிலையுமே அவர் ஊருக்கு ஊருக்கு போய் பேசிட்டு முதலமைச்சரும் திமுக தலைவருமான ஸ்டாலின் இன்னும் 1-2 கட்சி வருங்கிறார், வரும்னு பேசிகிட்டு இருக்கார்.
சின்ன சின்ன கட்சிகள் முதற்கொண்டு எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சிட்டு இருக்காரு.
அது என்ன காரணம்னா ராமதாஸ், டாக்டர் ராமதாசனுடைய அணியிலிருந்தையும் தேமுதிகவிலிருந்து அவங்கள அப்ரோச் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அவங்களையும் அகாமடேட் பண்ணிக்கலான்னு முடிவு எடுத்துட்டாருன்னா இங்கே நீங்கள் சொன்ன மாதிரி எந்த கட்சியுமே பெரிய கட்சிகளோ சிறிய கட்சிகளோ இல்லை என்கிற நிலை இருக்குது. அப்போ இதை எப்படி தீர்த்து இந்த 2026 தேர்தலில் இந்த அணி, திரு எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அந்த NDA அணி எப்படி வெற்றி பெறும், அதுதான் மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது.
ஓகே சார், இவ்வளோ நேரம் உங்களோட பொன்னான நேரத்தை எங்களோட பகிர்ந்தமைக்கு நன்றி. Thank you.
நன்றி, வணக்கம்.